இப்போ நாங்கள் எல்லோரும் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஸ்ரீ ராமகிருஷ்ணா சாரதா ஆதரவற்ற முதியோர் இல்லத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே எதுக்காண்டி நாங்கள் வந்தோம் அப்படின்னா, இங்கே ஆதியோடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காண்டி தான் இங்கே நாங்கள் வந்தோம். இங்கே வந்து பார்க்கும்போது இங்கே நிறைய முதியோர்கள் இருந்தாங்க. அவங்க கூட எங்களுடைய, அதாவது என் பையனுடைய பிறந்த நாளை கொண்டாடும் போது எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து நம்ம கொடுக்குறத வந்து ஃபஸ்ட்டு நம்மளுடைய பிள்ளைங்க பேரை சொல்லி அவங்கள வாழ்த்தி, அதுக்கப்புறம் நமக்காண்டி அவங்க ப்ரேயர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம் இந்த சாப்பாடு எடுத்து அவங்க சாப்பிட்றாங்க. இதை நான் ஏன் வீடியோ போடுறேன் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் உதவி செய்யணும். நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷங்களுக்கு இந்த மாதிரி நல்லதுகள் நடக்கும்போது நம்ம நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம போய் செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டி மட்டுமே இந்த வீடியோ. நாங்கள் இதை செஞ்சோம் அப்படிங்கிறதுக்காண்டி நான் இதை காட்டல. நாங்களும் இதை செஞ்சுருக்கோம், எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சுருக்கோம். ஸோ நீங்களும் இதை பார்த்துட்டு போய் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். அவங்க என் எங்கள்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நிறைய பேருக்கு இது இருக்கிற இடம் தெரிய மாட்டேங்குது, அதனால நீங்கள் நிறைய பேர்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா, ராஜாமடத்தில் தான். அதாவது இங்கேருந்து நம்ம, நான் அதிராம்பட்டினம், அதிராம்பட்டினத்தில் இருந்து ராஜாமடம் ரொம்ப பக்கம். ராஜாமடத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் அரசினர் மேல்நிலை பள்ளிக்கும் ஆப்போசிட்டில் தான் அந்த முதியோர் இல்லம் இருக்குது. இங்கே கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே முதியோர்கள் தான். இவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு உதவிகளை நம்ம செய்யணும். இன்னொன்று நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இந்த முதியோர் இல்லம், இந்த அனாதை ஆசிரமம், இதையெல்லாம் நம்ம வந்து இங்கே வந்து ஏன் இவங்கெல்லாம் போகிறாங்க, இதையெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். முடிஞ்ச அளவு நம்ம முதியோர்களை பாதுகாக்கணும் அப்படின்னு நம்ம நான் நினைக்கிறேன். அதே சமயத்தில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இல்லங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளையும் நம்ம செய்யணும். இப்போ இங்கே நாங்கள் பார்க்கும்போது, இந்த பிறந்தநாளை இங்கே கொண்டாடும் போது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுருக்கேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி உதவிகள் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுக்கு அட்ரஸ் தெரியாத பட்சத்தில் கீழே என்னுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நான் மற்ற எல்லா டீட்டெயில்ஸும் சொல்கிறேன். இப்போ இதை பாருங்களேன், இது சின்ன ஒரு மடமாக தான் இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா, இந்த பாருங்கள், அவங்க எப்போ ஆரம்பித்தாங்க, எத்தனை பேர் இங்கே இருக்காங்க, அந்த யார் யார் உதவி செஞ்சாங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்க கொடுக்குறாங்க. இதை தொடர்பு கொண்டு உங்களால் முடிஞ்ச அளவு அவங்களுக்கு உதவிகள் செய்யுங்க. இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு நம்ம செய்யும் போது நமக்கு மகி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது. இந்த மாதிரி நம்ம வீட்டு விசேஷங்களுக்கு நம்ம இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு உதவி செய்கிறது நம்ம கடவுளுக்கு செய்கிறதுக்கு சமமானது. ஓகே, ஆதியும் நாங்கள் செய்கிறத பார்த்துட்டு அவங்களா இவங்களுக்கு போய் உணவுகளை வந்து கொடுக்குறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. என் பையன் சின்ன வயசுலேயே பிறருக்கு உதவி செய்கிற மனப்பான்மையில் இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி முதியோர் இல்லம், அனாதை ஆசிரமம், இதை வந்து தேடி பிடிச்சி கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம செய்யலாம். இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் பணமாக கூட எங்களுக்கு கொடுக்க வேணாம், நேராக ஏதாவது உணவுப் பொருட்கள், அரிசி, காய்கறி, இந்த மாதிரி சாப்பாடு, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் எங்களுக்கு கொடுக்கலாம். டொனேஷன் கொடுக்குறதாலும் கொடுக்கலாம். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுக்கு அவங்க பேர் போட்டு ரசீது கொடுத்துட்றாங்க. ஆனால் நாங்கள் எப்போவுமே வருஷம் வருஷம் சாப்பாடு கொடுப்போம், சிம்பிளாக ஒரு டொனேஷன் கொடுப்போம், அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு போய் இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிறருக்கு உதவி செய்வோம்.
நம்ம வாழ போகிறது இந்த பூமியில் எவ்வளோ நாளைக்குன்னு தெரியாது. நம்மளால் முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பாக நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்களை பார்க்க நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.